Gem தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்திய தேசிய தலைவர்களை பற்றியும் விடுதலை போராட்ட வீரர்களை பற்றியும் ஒவ்வொரு நாளும் ஜெம் தொலைக்காட்சியின் வாயிலாக கண்டும் கேட்டும் ரசித்தும் வருகிறோம். அன்பிற்கினியவர்களே, தமிழக மண்ணிலே தோன்றி இந்திய தேசம் முழுவதும் தன்னுடைய பெருமைகளை விளையாட்டுத்துறை மூலமும் பத்திரிகை துறை மூலமும் தன்னுடைய ஆன்மீக பணியின் மூலமாகவும் உலக நாடுகளுக்கு தமிழுடைய பெருமையை பறைசாற்றிய ஐயா சிவந்தி ஆதித்தனாருடைய அந்த வாழ்வில் எடுத்து பார்க்கிற பொழுது ஒவ்வொரு நாளும் மிகப்பெரிய ஒரு மெய் சிலிர்ப்பை ஏற்படுத்துகிறது. இதழியல் துறையில் மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்து ஒரு கோடி பத்திரிகை ஒரு நாள் தமிழக மக்கள் படிக்கும் அளவிற்கு படிக்காத பாமர மக்களை கூடி படிக்க வைத்த அந்த சிவந்தி ஆதித்தனார் அடுத்த கட்டமாக என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது, முத்தமிழே அடி தொத்தும் கிளி அந்த பேச்சிலும் மூச்சிலும் துள்ளி நெளி நல்ல புத்திரன் நான் உன்னை செய்யும் மூடி என்ப பூந்தமிழே கொஞ்சம் தேனி தேடி என்ற அந்த அற்புதமான அந்த தமிழில் தலை தோங்கிய அந்த தமிழ் அறிஞர்களை பெருமைப்படுத்துகிற ஒரு தமிழ் அறிஞர்களுக்கு, ஒரு மூத்த அறிஞர்களுக்கு விருது கொடுத்து அவர்களை பாராட்டக்கூடிய மிக அற்புதமான ஒரு பணியையும் அவர் மேற்கொள்கிறார். அதனால்தான் மூத்த தமிழ் அறிஞர்களுக்கான விருது, இதழியல் துறையில் சாதித்தவர்களுக்கான விருது, இப்படி பல்வேறு விருதுகளை அவர் அறிவிக்கிறார். ஆண்டுதோறும் நடத்துகிற அந்த விருதில் இரண்டு லட்சம் ரூபாய் ஐம்பதனாயிரம் பரிசு தொகை அவர்களுக்கு கொடுப்பதற்காக ரெண்டரை லட்சம் ரூபாய் அவர்களுக்கு ஆண்டு விழாவில் நடத்தி மிகப்பெரிய ஒரு விருதை கொடுத்து அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் கொடுத்து அவர்களை மகிழ்வித்த ஒரு தமிழ் பிதா மகன்தான் சிவந்தி ஆதித்தனார் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படி மிகப்பெரிய ஒரு பெரும் தலைவர்களை, பெரும் அறிஞர் பெருமக்களை பாராட்டி கௌரவிப்பதில் அவருக்கு அலாதிய பெருத பிரிவுண்டு. அப்படி ஆண்டுதோறும் இந்த விழாவினை இன்று வரை அவருடைய பெயரால் நடத்தப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை அவர் தொடங்கிய அந்த காலகட்டம், அந்த பரிசு தொகை இன்றும் தமிழ் அறிஞர்களை கௌரவிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகத்தான பணியை அவர் செய்து வருகிறார். பதிப்பகத்தை தேடி எல்லோரும் சென்றார்கள், ஆனால் பதிப்பகத்தை அவர் உருவாக்கி தந்தார். அதான் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இன்று ஒரு பத்திரிகை துறையில் ஒரு கட்டுரையோ கவிதைகளையோ படைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் எடுக்கின்ற சிரமங்கள் ஏராளம். ஆனால் அந்த சிரமங்கள் இல்லாதவாறு பதிப்பகங்களை தேடி பதிப்பகங்கள் தேடி பதிப்பாசிரியர்களை தேடி சென்றக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் அவர் செய்த தொண்டு அளப்பரியாத மிகப்பெரிய ஒரு தொண்டு என்றே சொல்லலாம். அவருடைய சமூக பணியையும் அவருடைய தமிழ் இதழினுடைய சாதனைகளையும் அவருடைய நல்ல உயர்வான சிந்தனைகளையும் பாராட்டி ஐந்து பல்கலைக்கழகங்கள் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்திருக்கிறது. இவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு. மிகப்பெரிய உயரிய பல்கலைக்கழகங்கள்லாம் அவரை பாராட்டி ஐந்து டாக்டர் பட்டங்கள் அவரை தந்து அவரை கௌரவித்திருக்கிறார்கள் ஐயா டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்களை.
அதுக்கு அடுத்ததாக பார்க்கும் பொழுது சிரோன்மணி விருது என்பது மிகப்பெரிய ஒரு விருது. அதுக்கு அடுத்ததாக பார்க்கிற பொழுது விஜயஸ்ரீ விருது என்ற விருதையும் அவர் பெற்றிருக்கிறார். இதற்கும் சற்று மேலாக மத்திய அரசு அவருக்கு கொடுத்த விருது பத்மஸ்ரீ விருது என்ற ஒரு மகத்தான ஒரு விருதை கொடுத்து அவரை கௌரவிக்கிறார்கள். பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் என்ற ஒரு அடையாளத்தோடு இந்த தமிழர்களுடைய அடையாளமாய், தமிழர்களுடைய சுவாசமாய் எழுந்து நிற்கிறார் ஐயா சிவந்தி ஆதித்தனார் என்று சொன்னால் அது தமிழர்களுக்கும் தமிழுக்கும் கிடைத்த மிகப்பெரிய ஒரு பெருமை என்றே சொல்லலாம். தமிழர்களுக்கும் தமிழுக்கும் ஏங்கேனும் இடுக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால், இழுக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் அங்கே வந்து நிற்கக்கூடிய முதல் மனிதராக சிவந்தி ஆதித்தனார் இருப்பார் என்று முன்னாள் முதல்வர் அமரர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் ஐயாவே அவரை பாராட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி தமிழ் எங்கெல்லாம் தோய்கிறதோ அங்கெல்லாம் சிவந்தி ஆதித்தனாருடைய தந்தி இருந்து தமிழை வார்க்கும் வளர்க்கும் என்ற ஒரு அற்புதமான செய்தியும் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் சொல்லி அவரை பாராட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் சிவந்தி ஆதித்தனாருடைய மிகப்பெரிய ஒரு மகத்தான பணி, அரிய பணி என்றே சொல்லலாம். அதாவது பார்க்கிற பொழுது தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது என்று சொல்வார் வள்ளுவர் பெருந்தகை. இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இந்த மண்ணுலகிற்கும் தன்னை சார்ந்த மக்களுக்கும் என்று அவர்களை பெருமை சேர்க்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு கொடையை அவர்கள் செய்கிறார்களோ இந்த உலகம் அவர்களை போற்றி வணங்கும் என்று சொல்வார் வள்ளுவர் பெருந்தகை. அப்படி இவர் தன்னுடைய மக்களுக்காக தொடங்கிய அந்த பத்திரிகை தினத்தந்தி என்ற ஒரு பத்திரிகை சராசரியாக எல்லா மனிதர்களையும் தேடிச் செல்கிற ஒரு பத்திரிகையாக மாறிவிட்ட ஒரு சூழலில் மாலை முரசு என்ற ஒரு பத்திரிகையும் இதற்கு இணையாகவே அது மாலை நேரங்களில் வந்து மக்களை அன்றாட செய்திகளை மதியத்திலிருந்து செய்து செயல்படுகிற அந்த செயல்பாடுகளை எடுத்து சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு செய்தி ஊடகமாகவே அது இருக்கிறது. அந்த பத்திரிகையை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்வதற்கு மிக முக்கியமான காரணம் அரசாங்கத்தில் செயல்படாத ஒரு செயல்பாடுகளை மாலை முரசு பத்திரிகையின் மூலம் படம் பிடித்து காட்டி அந்த மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மிக முக்கிய பத்திரிகையாக மாலை முரசு பத்திரிகை இருந்திருக்கிறது. அப்படி மிக முக்கியமான ஒரு பத்திரிகையாக மாலை முரசு இருந்திருக்கிறது என்று சொன்னால் நெல்லையில் ஆரம்பித்த அந்த காலகட்டம், மாலை முரசு நெல்லையில் ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஒரு காலகட்டத்தில் என்ன செய்கிறது அப்படின்னு பார்க்கிற பொழுது எந்த சூழலிலும் எந்த வசதிகளும் இல்லாத ஒரு காலத்திலும் கூட காலத்தில் கூட இவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது மக்களிடம் அந்த பத்திரிகை நேரடியாக சென்றடைய வேண்டும் என்பதில் மிக தெளிவாகவே இருந்திருக்கிறார். அப்படி தெளிவாக இருந்த அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இவர் கொண்டு வருகிறார். இதழியல் துறையில் பல்வேறு வகையான மாற்றங்களை கொண்டு வருகிறார். இதழியல் துறையில் ஆய்ந்து தோய்ந்தவர், படித்தவர் அல்ல. ஆனால் அனுபவத்தினால் தன்னுடைய தந்தையை குருவாக கொண்டு தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று தன்னுடைய தந்தையினுடைய வாக்குறுதிகளையும் வாக்குகளையும் கேட்டு அதை மிகப்பெரிய ஒரு தந்தை சொல்லை தெய்வ வாக்காக கொண்டு அந்த சொல்லை செயலாக மாற்றிய ஒரு மகத்தான ஒரு அவதார புருஷன் என்றே சொல்லலாம் சிவந்தி ஆதித்தனார் அவர்களை. அதுக்கடுத்து என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது, ஒவ்வொரு நாளும் மக்களுடைய பிரச்சனைகளை எடுத்து இயம்புகிற ஒரு மாலை முரசு பத்திரிகை நெல்லை மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் இருக்கிற மக்களுடைய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகத்தான ஊடக பத்திரிகையாகவே அது மாறிவிடுகிறது. அதுக்கு அடுத்ததாக சிபி ஆதித்தனாருடைய கனவு என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது, பெண்களுக்கான ஒரு பத்திரிகை உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்கக்கூடிய பத்திரிகை பெண்களிடம் போய் சேர வேண்டும். அவர்களுக்கான அது பயன்பாடாக இருக்க வேண்டும். அவர்களுக்கான மிகப்பெரிய அடுத்த இலக்கை நோக்கி அவர்கள் செல்லக்கூடிய ஒரு சூழலாக அவர்களுக்கு அமைய வேண்டும் என்றெல்லாம் திட்டமிட்டு அவர் ஒரு பத்திரிகை ஆரம்பிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். குயின்ஸ் என்று அந்த ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ராணி என்ற ஒரு பத்திரிகை உருவாக்குகிறார். ராணி குடும்ப பத்திரிகை. அதை ராணி வெறும் ராணி என்று சொன்னால் அது சரியாக இருக்காது என்று யோசித்து இது குடும்ப வார இதழ் என்பதை போட்டு அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் படிக்கக்கூடியது, பெண்களுக்கு என்று தனியாக போட்டால் சரியாக இருக்காது என்று அந்த இதழியல் துறையில் தலை தோங்கிய அந்த தலைமகன் சிவந்தி ஆதித்தனார் யோசித்து என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது சற்றும் யோசிக்காமல் ராணி வார இதழ், குடும்ப வார இதழ் என்ற ஒரு சூழலை கொண்டு வருகிறார். குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் அதை விரும்பி படித்தார்கள். இன்று ஒரு திரைப்படம் எப்படி இந்த திருவிழாக்களுக்கோ அல்லது பண்டிகை நாட்களிலோ வந்து ரிலீஸ் ஆகிற பொழுது தனக்கு பிடித்த நடிகர்கள் வந்த படம் என்று சொன்னால் ஒரு கொண்டாட்டமாக இன்று இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதை போன்றுதான் ராணி பத்திரிகை எப்பொழுது வரும் என்று ஒவ்வொரு குடும்பத்திலும் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு, அந்த மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு பெண்களுக்கான செய்திகள், பெண்களுக்கான அந்த குடும்ப நிகழ்வுகள், பெண்களுக்கான சமையல் குறிப்புகள், பெண்களுக்கான அந்த வைத்திய முறைகள், பெண்களுக்கான சிறுகதைகள், நாவல்கள், மற்றபடி எல்லா குடும்பத்திற்கு தேவையான அத்தனை செய்திகளையும் ஒரு உள்ளடக்கியாக ஒரு கால பெட்டகமாகவே ராணி அந்த குடும்ப வார இதழ் பத்திரிகை அமைந்தது என்று சொன்னால் அது மிகப்பெரிய ஒரு வரலாற்று செய்தியாகவே நாம் வந்து இதை வைத்துக் கொள்ளலாம். அதுக்கு அடுத்ததாக பார்க்கிற பொழுது இந்த குடும்ப பத்திரிகையாக இருந்த அந்த ராணி வார இதழை என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது, அது பார்க்கிற பொழுது ஒரு ஐந்தாயிரம் பிரதிகளை தாண்டி விற்பனையாகிறது. இது மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை என்றே சொல்லலாம். ஐந்தாயிரம் பிரதிகளை தாண்டி, இந்த ஐந்தாயிரம் பிரதிகளை தாண்டி விற்பனையாகிய அந்த ஒரு காலகட்டத்தில் ராணி வார இதழ் போன்றே பல்வேறு பத்திரிகையாளர்களும் என்ன செய்தார்கள் அப்படின்னு பார்க்கிற பொழுது, ராணி வார இதழ் குடும்ப பத்திரிகை போன்று நாமும் உருவாக்குவோம் என்று ஆரம்பித்து அவர்களால் நடத்த முடியாமல் தோல்விகளை மட்டுமே அவர்கள் தழுவினர் என்பது வரலாறு. ஆனால் எதிலும் முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டேன் என்ற அந்த பாண்டியர்களுக்கான ஒரு குணாதிசயத்தை கொண்ட அந்த மன்னர் பரம்பரையை சேர்ந்த சிவந்தி ஆதித்தனார் எதிலும் தோல்விகளை காணாதவர். அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது, ராணி வார இதழ் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமாக பெண்களுக்கு ஒரு ஜீவனாகவே அந்த பத்திரிகை அமைந்து விடுகிறது.
தனக்கான ஒரு பெட்டகமாகவே அதை பெண்கள் வாங்கி தனக்கான செய்திகளையும் அறிவுகளையும் பெருக்கிக் கொண்டார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. தன்னுடைய அறிவுத்திறன் வெளிப்படுவதற்கு ராணி மிகப்பெரிய ஒரு ஊடகமாக இருப்பதை பெண்கள் உணர்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாகவே ராணி பத்திரிகை அவர்களுக்கு அமைந்தது என்றே சொல்லலாம். இதற்கு அடுத்தாற்போல் கொஞ்சம் புரட்சிகரமாக யோசிக்கிறார். அதுக்கு அடுத்ததாக என்ன யோசிக்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது, நாவல்களை படைப்பதற்கும் சிறுகதைகளை படைப்பதற்கும் என்றும் தனியாக ஒரு இதழ் ஆரம்பித்தால் என்ன யோசிக்கிறார். அவருடைய யோசனை ஒன்றின் வடிவுதான் ராணி முத்து என்ற ஒரு நாவல் பத்திரிகை ஆரம்பிக்கிறார். மாத இதழாக அதை உருவாக்குகிறார். ராணி வார இதழ் குடும்ப பத்திரிகையாக வருகிறது. ராணி முத்து என்ற ஒரு புத்தகம் என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்து ஒரு சிறு பத்திரிகையாக, அதாவது ஒரு புத்தகத்தை போன்ற ஒரு நாவல் புத்தகம் எந்த வரிசையில் இருக்குமோ, எந்த கணத்தில் இருக்குமோ, எந்த அளவு இருக்குமோ அந்த அளவில் வந்து இந்த ராணி முத்து என்ற ஒரு புத்தகத்தை ஆரம்பிக்கிறார். இது வந்து மாத இதழாக வருகிறது. புத்தக வடிவில் மாத இதழாக வரக்கூடிய ஒரு அழகை உருவாக்குகிறார். ராணி வார இதழ் சற்று அகலத்தில் நீளமாகவும் வடிவமாகவும் சாதாரணமான புத்தகங்களை காட்டிலும் புத்தகத்தினுடைய அளவை காட்டிலும் சற்று நீளமாக அகலமாக இருக்கக்கூடியதை பெண்கள் பெண்களுக்கு தேவையான மாதிரி அதை அழகாக உருவாக்குகிறார். ஆனால் ராணி முத்து பத்திரிகையை எப்படி உருவாக்க என்று சொன்னால், பத்திரிகையில் நாவல்கள் பெரிதும் இடம்பெற வேண்டும், சிறுகதைகள் இடம்பெற வேண்டும், படைப்பாளர்களின் மிகப்பெரிய ஒரு படைப்பு இலக்கிய படைப்பு இலக்கியமாக ராணி முத்து இருக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறார். அதனால் தெளிவாக இருக்கக்கூடிய அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது, அந்த அது வந்து ராணி பத்திரிகையை பெண்களுக்கு இதே ராணியாகவே மாறிவிட்டது. அதுபோன்று ராணி முத்து ஆண்களுக்கான, குறிப்பாக எழுத்தாளர்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு முத்தாகவே அது மாறிவிட்டது. ராணி இதய ராணியாக மாறியதைப் போல ஆண்களுக்கு இந்த நாவல்களை சொல்லக்கூடிய பத்திரிகையாக இந்த ராணி முத்து அமைந்தது காரணத்தினால் ஆண்களுக்கான தூத்துக்குடியில் முத்துக்கள் எப்படி கிடைக்கிறதோ அதை போன்று இந்த எழுத்தாளர்களுக்கான மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக ஒரு முத்தாகவே தெரிந்தது ராணி முத்து மாத இதழ். அப்போ வார இதழும் தின இதழாக தினத்தந்தியும் மாலை பத்திரிகையும் வார இதழாக ராணியும் அதுக்கு அடுத்ததாக மாத இதழாக ராணி முத்துவும் போட்டி போட்டுக்கொண்டு போட்டிகள் ஒரே பதிப்பகத்திற்கு போட்டிக்குள் போட்டி, இந்த பத்திரிகை விற்பனையாகுமா அந்த பத்திரிகை விற்பனையாகுது என்பதை போன்ற ஒரு அறவா அருமையான ஒரு வணிக ரீதியாகவும் தன்னுடைய சிந்தனைகளை அறிவை பெருக்கி ஒரு அறிவு நிறைந்த ஒரு பெட்டகமாகவும் ராணி முத்தை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு மகத்தான சாதனை அவர் வந்து செய்கிறார். இப்படி இந்த மாத இதழ் தொடங்கிய பிறகு சுமார் இருபத்தி ஏழு லட்சம் பிரதிகள் வெளியாகியது என்று சொன்னால் இது உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒரு கால பெட்டகத்தில் இது சொல்லக்கூடியது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் பாராட்டுகிற பொழுது கூட என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்க்கிற பொழுது, தமிழுக்கும் தமிழர்களுக்கும் சிபி ஆதித்தனாருக்கு பிறகு சிவந்தி ஆதித்தனார் செய்கிற அந்த அரும் பணிகள் எண்ணிலடங்காதது என்று நம்முடைய தமிழகத்தின் பெர்னாட்ஷா என்று சொல்லக்கூடிய பேரறிஞர் அண்ணா அவர்களே அவரை வார்த்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த வாத்துகளுக்கும் தமிழ் படித்த அந்த தமிழ் சான்றோர்களுக்கும் அவர்களால் வாயார புகழக்கூடிய ஒரு அற்புதமான அருந்தவ தமிழ் புதல்வன் சிபி ஆதித்தனார் என்று சொன்னால் அதுதான் மிகப்பெரிய ஒரு சான்றாக அவர் இருக்கிறார். இப்படி இதழியல் துறையிலும் பத்திரிகை துறையிலும் தன்னை சார்ந்த மக்களுக்கு சே சேவை செய்வதிலும் விளையாட்டுத் துறைகளிலும் தன்னை அர்ப்பணித்து வருகிற பல்வேறு வகையான நிறுவனங்களுக்காக இருந்தாலும் சரி, இப்படி தன்னோடு இணைந்து இயக்குகிற அத்தனை தொழிலாளர்களிலும் தொழிலாளியாகவும் தன்னை உருவகப்படுத்தி கொண்டு அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது அன்பிற்கினியவர்களே, தினத்தந்தி பத்திரிகையில் பணியாற்றுகிற ஒவ்வொருவருடைய அந்த சூழலும் அவருக்கு தெரியும், ஒவ்வொருடைய தனித்தன்மையும் அவருக்கு தெரியும். அவருடைய தனித்தன்மையில் மிகப்பெரிய வெற்றியாளர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் எதிர்காலத்தில் விளங்கினார்கள் என்று சொன்னால் அது சிவந்தி ஆதித்தனார் ஐயா அவர்களுடைய அந்த கண்டுபிடிப்பு தான் அதற்கு காரணம். ஒருவன் தோற்றுவிக்கிற பொழுது அவன் தோற்றுகிற அந்த இயக்குநருக்குத்தான் தெரியும் அந்த நடிகருடைய சிறப்பு என்ன என்பது. அதை போன்று தன்னுடைய பத்திரிகை அலுவலகத்திலே பத்திரிகை துறையில் பணியாற்றிய எழுத்தாளர்களாக இருந்தாலும் சரி, பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, நிருபராக இருந்தாலும் சரி, அவரிடம் பணியாற்றிய ஒவ்வொருவருடைய அந்த பாத்திரங்களும் அவருடைய திறமைகளையும் தனித்தன்மையும் தனித்தனியாக ஒவ்வொருவரை பற்றியும் புரிந்து கொண்ட ஒரு மகா ஜீவ சிற்பி ஐயா சிவந்தி ஆதித்தனார் என்று சொன்னால் அதுதான் காலத்தின் கட்டாயம். அப்படிப்பட்டவர் தான். அவர் பெறாத விருதுகள் இல்லை. அவர் பெற்ற விருது மக்களுக்கான விருது, தமிழுக்கான விருது, தமிழர்களுக்கான விருது, ஒரு இந்தியர்களுக்கான விருது, இத்தனை விருதுகளையும் அவரை தேடி வந்தன. அந்த விருதுகளை எல்லாம் அவர் எந்த காலகட்டத்திலும் துப்பாக்கி சுடுவதில் கூட வெற்றி பெற்று விருது பெற்றவர் அவர். இப்படி எந்த விளையாட்டையும் அவர் வெட்டி விட்டு வைக்கவில்லை. சடுகுடு விளையாட்டை ஒலிம்பிக்கில் சேர்த்த ஒரு மகா ஜீவன் புருஷன் அவர். இந்த உலகத்தில் தோன்றிய மிகப்பெரிய ஒரு அவதார மனிதர்களில் மிகப்பெரிய ஒரு அவதார மனிதராகவே இருந்திருக்கிறார் சிவந்தி ஆதித்தனார் என்று சொன்னால் அது மிகையாகாது என்ற ஒரு செய்தியை இன்று உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். இன்னொரு செய்தியோடு நாளை உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.